Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, ஆனி மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, முடிவு பரியந்தம் நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. தியானம். ஒரு விசுவாசியானவன் நன்மையான காரியங்களை உடன் சகோதர சகோதரிகளுக்கும் அயலவருக்கும் செய்ய வேண்டுமென்ற நல் மனதையுடையவனாக இருந்தான். அவனுடைய எண்ணங்கள் நன்மையானது என்று மற்றவர்கள் அறிந்திருந்தாலும் அவைகளை செய்ய முடியாதபடிக்கு சில அதிகாரங்களாலும் சில உறவினர் நண்பர்களாலும் சில மத குருக்களாலும் சில வேளைகளிலே சொந்த குடும்பத்தினராலும் தடைகள் வருவதைக் கண்டபோது இவர்கள் இலவசமாக கிடைக்கும் நன்மைக்கும் எதிர்த்து நிற்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டு மனம் சோர்ந்து போனான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இப்படியான சூழ்நிலைகளை நீங்களும் எதிர்நோக்கி இருக்கலாம். ஆனால் மனம் சோர்ந்து உங்கள் நல்ல சுபாவங்களை விட்டு விலகாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு தம்மை தாழ்த்தி மனித ரூபம் எடுத்து இந்த பூவுலகிற்கு வந்து எப்படி வெற்றி வாழ்க்கை வாழ்வதென்பதை வாழ்ந்து காட்டினார். அவர் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார். ஆனால் அவர் சோதனையில் அகப்பட்டு இழுப்புண்டு போகாமல் பாவம் ஏதும் செய்யாமல் யாவற்றையும் ஜெயம் கொண்டார். அவர் நன்மை செய்கின்றவராக சுற்றித் திரிந்த போதும் அதிகாரங்களில் உள்ளவர்களும் ஊரிலுள்ள சிறப்பு குடிமக்களும் ஆசாரியர்களும் பொதுமக்களில் நன்மை பெற்றவர்களும் அவரை எதிர்த்து நின்றார்கள். சொந்த குடும்பத்தினரும் அவரை குறித்து சந்தேகப்பட்டார்கள். அவரோடு உணவு உண்டவர்கள் அவரை மறுதலித்து நண்பன் வேடம் போட்டு காட்டிக் கொடுத்தார்கள். யாவராலும் அவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். ஆனாலும் அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு வெற்றி சிறந்தார். எப்படியாக அவர் ஜெயம் கொண்டார்? யார் அவரை எதிர்த்து நின்றாலும் அவரோ ஒவ்வொரு காரியத்திலும் தம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதையே நோக்கமாக கொண்டார். அவரைப் போலவே நாமும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றுவதையே பிரதானமான நோக்கமாக கொண்டு முடிவு பரியந்தம் அதில் நிலை நிற்கும் போது நாமும் வெற்றி சிறக்கின்றவர்களாக காணப்படுவோம். ஜெபம் செய்வோம். வெற்றி சிறக்க பண்ணும் தேவனே, எதிர்ப்புகள் ஏளனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் தளர்ந்து போகாமல் உம்முடைய சித்தத்தை செய்வதில் நிலை நிற்க எனக்கு பெலன் தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.